வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். அமெரிக்கன் பிரசிடென்ட்டுடைய உதவியாளர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது வந்து பெரிய கான்ட்ரவர்சி இந்தியாவில் உருவாக்கியிருக்கு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, இங்கிருந்து ரஷ்யாவிலேருந்து வாங்குற ஆயில் எல்லாமே வந்து அங்கே வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக இல்லை, அங்கே உள்ள பிராமின்ஸுடைய பயன்பாட்டுக்காக இவங்க பண்றாங்க, அவங்க வளத்தோடு இருக்கிறதுக்கு உதவி செய்த இந்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பலவிதமான கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனா அவர் பிராமின் அப்படின்னு சொன்னது, உதாரணமா இன்னைக்கு ரொம்ப பெரிய ப பலன் வந்து அதுல பெறது வந்து Ambani family. Ambanis are not Brahmins. அவங்க வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு, பாஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிரஷன் உண்டு. அந்த பாஸ்டன் பிராமின்ஸ் வந்து யாரு? They are members of Boston's historic upper class. Upper கிளாஸை அவங்க வந்து பாஸ்டன்ல இருந்து அப்பர் கிளாஸை பாஸ்டன் பிராமின்ஸ் சொன்னாங்க. From the late nineteen century, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பட்ட பகுதியிலிருந்து இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரைக்கும் அவங்கள வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கல்டிவேட்டட் நியூ இங்கிலாந்து ஆக்சென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் ஆங்கிலிக்கானிசம்னு சொல்லுவாங்க, அந்த ஆங்கிலேயர்கள் மாதிரி அங்கிருந்து வந்த ஆங்கிலேயர்கள் மாதிரி நடக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரெடிஷனல் பிரிட்டிஷ் அமெரிக்கன் கஸ்டம்ஸ், பாரம்பரியமாக பிரிட்டிஷ் அமெரிக்கன் கஸ்டம்ஸ். இப்போ பிரிட்டிஷ் அமெரிக்கன் கஸ்டம்ஸ்னா என்னன்னே பல பேர் தெரியாது. இதுல அமெரிக்கருடைய பழக்க வழக்கங்களுக்கும் பிரிட்டனுடைய பழக்க வழக்கங்களுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. நான் ரெண்டு நாட்டுக்குமே போயிருக்கேன், அஃபிஷியல் மீட்டிங் போயிருக்கேன். அங்கே ஆஃபீஸில் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப இன்ஃபார்மலாக வருவாங்க அமெரிக்காவில், ஷார்ட்ஸ் போட்டெல்லாம் வருவாங்க. ஆனால் பிரிட்டனில் வந்து அவங்க ஆஃபீஸுக்கு வரும்பொழுது அந்த ஃபார்மல் சூட்டில் தான் வருவாங்க, டையெல்லாம் கட்டி கோட்டெல்லாம் போட்டு அப்படி தான் வருவாங்க. இது ரெண்டும் அடிப்படையான வித்தியாசம் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில உண்டு. அந்த பாஸ்டன் பிராமின்ஸ் சொல்லப்பட்டவங்க அது மாதிரி அந்த பிரிட்டிஷ் அமெரிக்கன் ட்ரெடிஷனோட வர்றது, கிளாத்திங்ல கூட பழக்க வழக்கங்கள், மறுபடியும் போட்டிருக்கிற உடைகள், இதெல்லாம் அவங்க அது மாதிரி பண்ணுவாங்க. அதனால இவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஒரு மேட்டுக்குடியினருக்கு மட்டுமே பயன்படத்தக்க வகையில் இந்த அரசாங்கம் வந்து, இந்திய அரசாங்கம் வந்து ரஷ்யால இருந்து வந்து வாங்குற ஆயிலை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்ல வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல நம்ம வந்து Brahmin, நான் Brahmin, Brahmin, anti Brahmin இந்த மாதிரி கான்ஃபிளிக்டோட நம்ம நுழைஞ்சு அவங்களையும் அதில் இழுத்து போட வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னது அப்படிப்பட்ட, இன்னொன்று நமக்கு தெரியணும், அமெரிக்கன் கவர்மெண்ட்டுடைய பிரசிடென்ட் ஸ்டாஃப் ஒருத்தருக்கு வந்து இங்க உள்ள Brahmin, நான் Brahmin, Brahmin, anti Brahmin இதெல்லாம் தெரியாம இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகத்தை வந்து நம்முடைய பிராமின்ஸை மீன் பண்ணி சொல்லுவாருன்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது நார்மலா. ஒரு தடவை வந்து கிளின்டன் வந்து இங்க இந்தியாவுக்கு வந்திருந்தார். கிளின்டன் வந்து லெக்சர் வந்து இந்தியாவில் வந்து கொடுத்தார். அது ரொம்ப அழகான ஒரு இது. அவர் வந்து சொன்னாரு, அவருடைய எத்தனையோ பெரிய சொற்பொழிவு, அதில் நடுவில் வந்து ஒன்று சொன்னார், the Indians you know who have gone and settled in the U S in our country, they have contributed quite a lot to our country. I wish you did not have a person called Bhaskara அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது ஜீரோ கண்டுபிடிச்சது இந்தியர் தான் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பேச்சு வரும்போது, இந்த மாதிரி நீங்க எல்லாத்துலயுமே முன்னோடியா இருந்ததுனால நாங்க வந்து இன்டெலிஜென்ஸ்ல உங்களவுக்கு இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகம் பண்ணி இந்தியர்களை எல்லாம் மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தினார். அது முடிஞ்ச உடனே இந்திய அரசாங்கத்திலிருந்து உயர் அதிகாரி ஒருத்தர் சொன்னாரு, இந்த lecture it was delivered by the U S president, but it was prepared by the U S not the U S government. அந்த லெக்சர் வந்து தயார் பண்ணாங்கன்னா பெரிய யூனிவர்சிட்டி, ஹார்வர்டு யூனிவர்சிட்டி பெரிய யூனிவர்சிட்டிக்கெல்லாம் இன்புட்ஸுக்காக அனுப்புவாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து இதுக்கு அனுப்புவாங்க, எஃபிஐக்கு அனுப்புவாங்க, சிஐஏக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அனுப்பி அதுல இருந்து பெறப்பட்ட இறுதியாக்கப்பட்ட உரை தான் இங்க வந்து வரும். அமெரிக்கன் பிரசிடென்ட் பேசுறதா. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்ல வந்து அரசாங்கத்துடைய பல துறைகள், நான் வந்து பெர்சனல் மினிஸ்டருக்கு வந்து நான் இதாக தனி உதவியாளராக இருந்தேன். அந்நேரம் இதை பத்தி பேச வேண்டியிருந்தது. யூஎன்ல போய் விமன்ஸ் ரைட்ஸை பத்தி பேச வேண்டியிருந்தது. அப்ப அவர் வந்து சொன்னாரு, நீங்க வந்து தயார் ஒரு டிராஃப்ட் லெக்சர் ஒன்று தயார் பண்ணுங்க அப்படின்னு டிபார்ட்மெண்ட்டை சொன்னா, அந்த டிராஃப்ட் லெக்சரை அவங்க வந்து, நாங்க இதுல இருக்கோம், பர்சனல் மினிஸ்ட்ரியில இருக்கோம். பர்சனல் மினிஸ்டர் தயார் பண்ணது வந்து women and child development department, welfare ministry, அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி. கடைசியில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. ஃபைனலைஸ் பண்ணி நம்ம மினிஸ்டர்கிட்ட வந்து பேசினாங்க. பேசி இது மாதிரி ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். அப்போ அவர் சொன்னார், எல்லாம் சரிதான், ஆனா எங்க தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு பெரிய புலவர்கள் இருந்தாங்க, அவங்க வந்து இதை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, பெண்கள் விடுதலையை பற்றி, பெண் முன்னேற்றத்தை பற்றி, அதையும் நான் சேர்த்து வச்சுக்குவேன்னாரு. அது என்னன்னு முதல்ல எங்கிட்ட சார் எழுதி கொடுங்க சார் சொன்னாங்க. இவர் எங்கிட்ட கேட்டாரு, ரெண்டும் எழுதி கொடுத்தேன். அது சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண்ணிங்கே இளைப்பிள்ளை காண என்று கும்மியடி அப்படின்னு எங்களுடைய புலவர் பாரதியார் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து பாரதிதாசனும் வந்து பெண் முன்னேற்றத்தை பத்தி ரொம்ப பாடியிருக்காரு. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் பாரதியார் சொன்னது. வையவாழ்வு தன்னில் எந்த வகையிலும் நமக்குள்ளே தாதரென்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வும் இந்த நாட்டிலே அப்படின்னு இவர் சொன்னது. அப்புறம் இந்த பாரதிதாசன் டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. சுட்டெரிப்போம்னு சொல்லி வரும். அந்த பெண்களை இழிவு செய்கின்ற மடமைத்தன்மை தன்மையை மடத்தன்மையை சுட்டு எரிப்போம் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டையுமே நாங்கள் வந்து முதல்ல இன்ட்ரடக்ஷனை சேர்த்தோம். ரெண்டு வந்து அவங்க அப்ரூவ் பண்ணாங்க. It goes along with what we want. Indian government வந்து பெண்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கிறது சொல்லுது அப்படின்னு. இது இவ்வளவு விவரமா எதுக்கு சொல்றேன்னா, ஆனா நம்ம இதுல வந்து அரசுடைய துறைகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க அந்த லெக்சரை ஃபைனலைஸ் பண்றதுல. ஆனா அமெரிக்காவில் யூனிவர்சிட்டிஸுக்கும் அனுப்புவாங்க, அவங்ககிட்ட இருந்து இன்புட் வாங்கிக்குவாங்க. அப்போ அப்படி உள்ள ஒரு நாட்டுல வந்து அவர் வந்து பிராமின்னு சொல்லி நம்முடைய பிராமின்ஸை மீன் பண்ணி அவர் சொல்லலை, அவங்களுடைய பாஸ்டன் பிராமின் அப்படி அப்படின்னு இருந்த அந்த ட்ரெடிஷனை தான் அவர் சொல்றாரு. அங்க வந்து எப்படி அவங்க அப்பர் கிளாஸா இருந்தாங்களோ, மற்றவங்களையெல்லாம் மதிக்க மாட்டாங்க ஓரளவுக்கு. இது பிரிட்டிஷ் ஆக்சென்ட்ல பேசுவாங்க, பிரிட்டிஷ் ட்ரெடிஷனல் ட்ரெஸ் போட்டுக்குவாங்க, இது மாதிரிலாம் இருந்தாங்களோ அது மாதிரி இங்க ஒரு அப்பர் பிராக்கெட் இருக்காங்க. அந்த அப்பர் பிராக்கெட்டுக்கு தான் இது போய் சேர்ந்துச்சு. மற்றபடி சாதாரண குடிமக்களுக்கு ரஷ்யால இருந்து வாங்குற எண்ணெயினால அதிக பலன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இதை அவர் சொல்ல வந்திருந்தாருன்னா அவர் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு சரிதான். ஏன்னா நிறைய இது வந்து இவர் வந்து பொருளாதார நிபுணர் காங்கிரஸ்ல வந்து இப்ப இருக்கிற சீனிவாசன் அவர் வந்து சொல்லியிருக்காரு, ஏழு மாசத்துல அம்பானிக்கு வந்து எவ்வளவு லாபம் வந்திருக்கு, ஐம்பதுனாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல லாபம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இதுல வந்து யூடியூப் சேனல்ல வந்து அவர் விவரத்தை ரொம்ப விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்கலி அவர் சொல்லிட்டு இருந்தார். இப்ப அந்த ஐம்பதனாயிரம் கோடி அம்பானி கொடுக்காம எல்லாத்தையுமே ஐஓசி கொடுத்திருந்தா, ரிஃபைனரி கொடுத்திருந்தா நம்ம பெட்ரோல் பிரைஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும்ல. அப்படி செய்யலையே. அவங்க வந்து கொடுத்தது வந்து பெரும்பாலும் வந்து பெரும்பகுதி கொடுத்தது ஐஓசி கொடுத்துருக்காங்க, ஆனா பெரும்பகுதி கொடுத்தது வந்து இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, பிரைவேட் செக்டர் தான் கொடுத்துருக்காங்க. அம்பானி போன்றவர்கள் தான் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால அந்த குற்றச்சாட்டு அவர் வைக்கிற குற்றச்சாட்டு வந்து அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா பிராமின்கிற வேர்டை வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட வேண்டாம். இதுல வந்து நம்முடைய என்ன சொல்ல போனா பெருந்தனக்காரர்களாக பெரும் தொழிலதிபர்களாக இருக்கிற இந்த ஆயில்னால பல ரஷ்யன் ஆயில்னால பல நிஜ பல நிஜங்கள்ல யாருமே பிராமின் கிடையாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த விளக்கம் தருவது சற்று தேவையாக இருக்கிறது என்று நினைத்தேன், அதற்காக சொன்னேன். நன்றி, வணக்கம்.